நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது திருப்போரூர் கந்தசுவாமி திருக்கோயில். ரொம்ப ரொம்ப அற்புதமான திருத்தலம். கந்தசுவாமி மும்மூர்த்திகளின் அம்சங்க. கந்தசுவாமி சுயம்புமூர்த்தியாக தோன்றியவர். அதனால் பிரதான பூஜைகள் செய்வதற்காக சுப்பிரமணியர் யந்திரத்தை பிரதிஷ்டை செய்தனர். இவருக்கு அபிஷேகம் கிடையாது. கூர்மம் பீடத்தில் மேலுள்ள எந்திரம் முருகனோட முந்நூறு திருப்பெயர்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. முருகனுக்கு பூஜை நடந்த பின் இந்த எந்திரத்திற்கு பூஜை நடக்கும். பிரம்மாவிற்குரிய அட்சரமாலை கடிகை சிவபெருமானைப் போல வலது கையால் ஆசிர்வதிக்கும் அபயஸ்தன நிலை, பெருமாளைப் போல இடது கையை தொடையில் வைத்த நிலை என மும்மூர்த்திகளின் அம்சமாக திருப்போரூர் முருகன் நமக்கு காட்சி தராரு. இந்த கோயிலுக்கு போய் நீங்கள் மனசார என்ன வேண்டிக்கிறீங்களோ அத்தனையும் நிச்சயம் நிறைவேறுங்க. நம்ம வந்து குழந்தைங்க நல்லா படிக்கணும், உயர் பதவி அடையணும், வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும், குழந்தைங்க காலேஜ் முடித்தவங்களா இருந்தால் அவங்களுக்கு கேம்பஸ் கிடைக்கணும். எனக்கு தெரிஞ்சே நிறைய பேர் போய் இங்கே திருப்போரூர் முருகன் கோயிலில் வேண்டிக்கிட்டு வழிபட்டு வருவாங்க. அத்தனையும் அவங்களுக்கு நிச்சயம் நடந்தேறுங்க. செவ்வாய் தோஷம் உள்ளவங்க இங்கே எந்திர முருகனை வழிபடுறாங்க. மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கிறதுக்கு இங்கே அம்மனை வழிபடுறாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஸ்தலம் திருப்போரூர் முருகன் கோயிலில். நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்குது. கல்யாணம் தடைப்பட்டவங்க இங்கே வந்து வேண்டிக்கிட்டு போனால் அவங்களுக்கு நிச்சயம் கல்யாணம் நடந்துடுது. நமக்கு என்ன, ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். அவங்கவங்க அவங்கவங்களுக்கு பிரச்சனைக்கு வந்து இங்கே வேண்டிக்கிட்டு போனால் நிச்சயம் முருகன் அவங்களுக்கு நல்ல வழியை தான் காட்டுறாரு. இங்கே வந்து சுவாமியை எங்கெங்கேருந்தெல்லாமும் வந்து சுவாமியை நிறைய பேர் பாத யாத்திரை கூட வராங்க. வேண்டுதலுக்காக பாத யாத்திரை வராங்க, அபிஷேகம் பண்ணுறாங்க. அவங்க அவங்களோட வசதி வாய்ப்புக்கு ஏற்ற மாதிரி இங்கே கோயிலில் பரிகாரம் செய்கிறாங்க. நிறைய பேர் இங்கே பிரசாதம் பண்ணி அன்னதானம் வந்து கொடுக்குறாங்க. அவங்க துலாபாரம் இருக்குது கோயிலில். நம்ம மனசார என்ன வேண்டிக்கிட்டு கோயிலுக்கு போகிறோம். நிறைய பேருக்கு குழந்தையின்மை இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்குது. அவங்கெல்லாம் திருப்போரூர் முருகன் கோயிலில் வந்து வேண்டிக்கிட்டு அவங்களுக்கு குழந்தை கிடைக்குதுங்க. கோயிலோட சிறப்பு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். முருகன் சந்நிதி சுற்றுச்சுவரில் அவர் ஒரு வடிவமான குக்குடாப்தஜர், குக்குடோனா சேவலுங்க சிலை உண்டு. ஒரு கையில் சேவல் வைப்பதால் அவருக்கு இந்த பெயர். பாஸ்போர்ட் விசாவில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, வெளிநாட்டு வேலை தேடிட்டு இருக்கீங்க, இல்லை அந்த வேலை வந்து நமக்கு தாமதம் ஆகிட்டுருக்கு, இல்லை வீசா கிடைக்கல, எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் நிச்சயம் திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நமக்கு அந்த பிரச்சனை தீர்ந்துடும். வெளிநாட்டில் நம்மளோட உறவினர் இருக்காங்க, அவங்களுக்கு அங்கே நல்லபடியாக இருக்காங்களா, அவங்களுக்கு அங்கே எதுவும் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். இப்போ நிறைய பசங்க அங்கே தான் இருக்காங்க, பெற்றவங்க தான் இங்கே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பசங்க அவங்க ஃபேமிலி அங்கே இருக்காங்க, அவங்களாம் நல்லபடியாக இருக்கணும், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அப்படிலாம் இருந்தால் நிச்சயம் வந்து இங்கே திருப்போரூர் முருகன் கோயிலில் வேண்டிட்டு போகலாம். கல்விக்கு, நம்ம உயர் பதவிக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இங்கே வந்து திருப்போரூர் முருகன் கோயிலில் வேண்டிட்டு போகிறாங்க.
மும்மூர்த்தி அம்சம் தாங்க முருகன். சிவனோட நெற்றி கண்ணில் இருந்து தோன்றியதால் முருகனை சிவ அம்சம்னு வழிபடுறாங்க. பிரணவ மந்திர பொருள் தெரியாத பிரம்மாவை சிறையில் அடைத்த போது முருகனே படைப்பு தொழில் செய்தார். இதனால் இவரை பிரம்மாவின் அம்சமாகவும் வழிபடுறாங்க. திருச்செந்தூர் போன்ற தலங்களில் முருகப்பெருமான மும்மூர்த்திகளின் அம்சமாக அலங்கரித்து எழுந்தருளுவார். இங்கே கந்தசுவாமி மும்மூர்த்திகளின் அம்சமாகவே நமக்கு காட்சி தராரு. நம்ம கந்தசுவாமி தலத்தில் அனுகிரகம் செய்யும் மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். கோயிலுக்கு அருகிலுள்ள குன்றில் கைலாசநாதர் பாலாம்பிகை கோயில் இருக்குது. நீங்கள் திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா பக்கத்துலேயே நமக்கு கைலாசநாதர் கோயில் இருக்குது. அந்த கோயில் நிச்சயம் சின்ன சின்ன படிகள் தான், ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. நாங்கள் போகும்போது எனக்கு தெரியாது அங்கே பக்கத்தில் வந்து கைலாசநாதர் கோயில் இருக்குன்னு. அங்கே நாங்கள் எப்பயுமே ஒரு கோயிலுக்கு போனால் பக்கத்தில் என்னென்ன கோயில் இருக்குன்னு நாங்கள் கேட்போம், அவங்க சொல்லுவாங்க. அதுபடி தான் நான் பக்கத்தில் வந்து எனக்கு ரொம்ப ப்ளசன்ட் சர்ப்ரைஸாக இருந்துச்சு. நான் வந்து கைலாசநாதர் கோயில் போயிட்டு வந்தேன். அதே போல் சிதம்பர சுவாமிகள் கோயிலும் பக்கத்துலேயே இருக்குங்க. நீங்கள் திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு போகிறவங்களா இருந்தால் நிச்சயம் சிதம்பர சுவாமிகள் கோயில் சந்நிதியும் போய் பார்த்துட்டு வாங்குங்க. ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது, ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. சிவபெருமானோட கோயிலில் அம்பாளுக்கும் பெருமாள் கோயில்களில் தாயாருக்கும் தான் நவராத்திரி விழா நடத்துவது வழக்கம். ஆனால் இந்த கோயிலில் அவர்களது மருமகளான வள்ளி தேவானைக்கு நவராத்திரி நடத்துகிறாங்க. இந்த நாட்களில் வள்ளி தேவானைக்கு ஒன்பது விதமான அலங்காரம் செய்யப்படும். சிவபெருமானை போல் இங்கே ஐப்பசி பௌர்ணமி முருகனுக்கு அன்னாபிஷேகம், சிவராத்திரி அன்று இரவில் நான்கு கால பூஜையும் நடக்கும். இங்கே அம்பிகை புண்ணியகாரணி அம்மன்னு பேர் உண்டுங்க. இன்றைக்கி சிவராத்திரிங்க. இன்றைக்கும் கந்தசுவாமி கோயிலில் போயிட்டு வந்தோம்னா நமக்கு சிறப்பு பூஜைகள் நடக்கும். மனசில் எந்த கவலையாக இருந்தாலும் எந்த குறையாக இருந்தாலும் மற்றவங்கக்கிட்ட சொல்கிறத விட போய் கடவுள்கிட்ட சொல்லுங்கள். முருகன்கிட்ட சொன்னால் நிச்சயம் அதுக்கு ஒரு வழி கிடைக்கும். கோயிலை விட்டு வெளியில் வரும்போதே ஒரு தைரியம் வந்துடும். இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு தெரியலன்னா போட்டு போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க. நிச்சயம் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முருகன் நமக்கு அது ஒரு நல்ல வழியை தருவார். கூடவே இருந்து எனக்கு இந்த பிரச்சனையை முடிச்சு கொடுத்துரு முருகா அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கோங்களேன். முருகன் கூட இருந்து அந்த விஷயத்தை நமக்கு முடிச்சு கொடுப்பாருங்க. இதெல்லாம் அனுபவத்தால் கண்ட உண்மை தான். சுவாமி நம்மளை என்றைக்குமே கைவிடுறது கிடையாது. நமக்கு ஒரு விஷயம் நம்ம ரொம்ப வேண்டி ரொம்ப ரொம்ப நமக்கு நடந்தாகணும்னா அது நல்ல விஷயமா இருந்தால் நிச்சயம் கடவுள் நமக்கு அதை நடத்தி கொடுப்பாருங்க. நமக்கு ஒரு விஷயம் காரியம் தடைப்படுது, கடவுளை வேண்டியும் நமக்கு அது தடைப்படுதுன்னா அப்போ அந்த விஷயம் நமக்கு வேண்டான்னு கடவுள் நினைக்கிறாருன்னு முடிவு பண்ணிக்கோங்க. எல்லா விஷயத்துலேருந்தே மூவிங் ஃபார்வேர்டு தாங்க. ஒரு விஷயத்தில் நீங்கள் தேக்கி நின்றுட்டிங்கன்னா அதுலேருந்து வெளியில் போகவே முடியாது. கடவுளை நம்பிட்டு அடுத்த அடியை எடுத்து வைங்க. கடவுள் நமக்கு நிச்சயம் அதுக்கு வழி சொல்லுவார். நம்மளை யாராவது இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க நம்ம கஷ்டம் கொடுத்துட்டாங்கன்னா அவங்கள சபிக்கிறதோ அவங்களுக்கு கெட்டதை நினைக்கிறதோ அந்த மாதிரி எதுவுமே செய்யாதீங்க. உங்களை எப்படி அதுலேருந்து காப்பாற்றிக்கிறது, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், அவங்களோட மூளையை கொண்டு அவங்க எப்படி ஒரு தப்பான காரியம் நமக்கு செஞ்சிட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் போங்க. கடவுளை நம்பி செய்யுங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லதாக தாங்க நடக்கும். இந்த கோயிலில் ஒரு காலத்தில் மண்ணில் புதையுண்டு போனது சுவாமி சிலையும் ஒரு பனை மரத்தடியும் இருந்தது. மதுரை விசித்த சிதம்பர சுவாமி கனவில் தோன்றிய முருகன் இதை பற்றி அவருக்கு தெரிவித்தார். அதுக்கப்புறம் சிதம்பர சுவாமி இங்கே வந்து முருகன் சிலையை கண்டெடுத்து பிரதிஷ்டை செய்தார். காட்டை சீர்திருத்தி புதிய கோயில் எழுப்பினார். கந்தசுவாமியை போற்றி எழுநூற்றி இருபத்தி ஆறு பாடல்கள் பாடினார். சிதம்பரம் சுவாமிகளுக்கு இங்கே தனி சந்நிதி உண்டு. வைகாசி விசாகத்தன்று இவருக்கு குரு பூஜை வைபவம் நடக்கும். இந்த வேளையில் முருகன் எதிரே சிதம்பர சுவாமிகள் வைத்து அவர் சுவாமியுடன் இரண்டர கலப்பது போல பாவனை செய்வார். இங்கே வந்து அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியிருக்காரு. நீங்கள் இது வரைக்கும் திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு வரலன்னா நிச்சயம் வந்துட்டு போங்க. வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். கந்தசஷ்டி விழாவை விசேஷம் இங்கே ரொம்ப விமர்சையாக நடக்கும். இந்த வேளையில் கஜமுகன், பானுகோபன், சிங்கமுகன், சூரபத்மன், அஜமுகி, தாரகன் ஆகிய அசுரர்களை வதம் செய்வார். மாசியில் பிரம்மோற்சவம் நடக்கும். நீங்கள் ஒரே ஒரு வாட்டி கந்தசுவாமி திருக்கோயிலுக்கு வந்துட்டு உங்களோட பிரச்சனைகளை, கவலைகளை இங்கே முருகன்கிட்ட சொல்லிட்டு போங்க. அந்த பிரச்சனைகள் எப்படி தான் தவிடு பொடியாகுதுன்னு நீங்களே பாருங்கள். திரும்ப திரும்ப வர வைப்பாருங்க. எல்லாம் கோயிலில் அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. எப்படி வேணால் கோயிலுக்கு போகலாம். இப்போ கோயிலில் அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. கோயில் ரொம்ப ரொம்ப பிரபலமாயிடுச்சு. நாங்கள் முன்னெல்லாம் கோயிலுக்கு போகும்போது ரொம்ப ஈஸியாக போயிடுவோம் கோயிலுக்கு. ஆனால் இப்போ அப்படி கிடையாதுங்க. அத்தனை அத்தனை வழிகளை தாண்டி தான் நம்ம கந்தசுவாமி திருக்கோயிலுக்கு போக முடியுது. ஆனால் இந்த முருகனை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இப்போ நிறைய கோயிலுக்கு பஸ்ஸஸ் இருக்குது. முன்னாடிலாம் டைமிங்க்கு தான் பஸ் இருக்கும். இப்போ கோயிலுக்கு நிறைய பஸ்ஸஸ் இருக்குது, ஆட்டோ ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, ஷேர் ஆட்டோஸ் இருக்குது. நிறைய ஈஸியாக கோயிலுக்கு போகலாங்க. இப்போல்லாம் அந்த மாதிரி நம்ம கோயில் போனோன்னா நம்ம நிறைய கட்டம் கட்டி வச்சுருக்காங்க. அதுவும் விசேஷ நாள்லலாம் நம்ம போனோன்னா சுவாமியை பார்க்குறதுக்கு மணிக்கணக்காகுது. ஆனால் சுவாமியை பார்த்தா அங்கேருந்து கண் எடுக்கவே முடியாது, அப்படி தான் இருக்கார். நாங்கள் போகும்போது எனக்கு விபூதி அர்ச்சனை கிடச்சிது. அப்பா, அங்கேருந்து கண் எடுக்கவே முடியல, அங்கேருந்து என்னால் நகரவே முடியல. என்ன மனசில் நினச்சிட்டு போனோனோ அத்தனையும் நிறைவேறுற பாக்கியம் கிடச்சிதுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருத்தலம். ஒரே ஒரு வாட்டி போயிட்டு வாங்க, அப்புறம் எத்தனை வாட்டி போவீங்கன்னு நீங்களே நினைங்க. மனசில் எந்த ஒரு கவலையாக இருந்தாலும் அத்தனையும் நீங்கி போகும். அற்புதமான திருக்கோயில். மனசார முருகனை நினைங்க, எல்லா விஷயத்துலேயும் கூட இருந்து காப்பாற்றுவாங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் நினைக்கும் அத்தனை காரியங்களும் நமக்கு நடத்தி கொடுப்பார். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். அனைத்தும் கடந்து போகும். நன்றி, வணக்கம்.